Hi friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னுடைய பெயர் தான் சத்யா. என்னுடைய கணவர் பெயர் தான் சக்திவேல். எங்களுக்கு திருமணம் முடிஞ்சு 2-3 மாதங்கள் தான் ஆகுது. நான் புகுந்த வீட்டில் எனக்குன்னு மாமனார் மாமியார் யாருமே இல்லை. அவங்க சில வருடங்களுக்கு முன்பாகவே இறந்துட்டாங்க. எனக்குன்னு என் கணவரும் என் கொழுந்தனார் மட்டும்தான் இப்போ இருக்காங்க. இப்போ அவங்க 2 பேருமே வேலைக்கு கிளம்பி போயிடுவாங்க. அவங்களுக்கு தேவையான டிஃபன் ஐட்டம் எல்லாமே ரெடி பண்ணி நானே பேக் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். இவங்க வழக்கம் போல் எப்பயுமே வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நான் வீட்டில் இருக்கிற எல்லா வேலையுமே நானே எடுத்து செய்வேன். கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டும் எடுத்துகிட்டு இருப்பேன். இப்படி எங்கள் வீட்டில் வாசலில் ஒரு தடவை வெளியில் நான் கூட்டிகிட்டு இருக்கிறப்ப ஒரு 28 வயதுடைய இளம்பெண் வந்து நின்னா. நான் என்னவென்று கேட்டப்ப எனக்கு வந்து நான் சாப்பிட்டு 3 நாளாக ஆகுது, எனக்கு போட்டுக்க ட்ரெஸ்ஸும் இல்லை, கிழிஞ்சிருச்சு, உங்களால் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு என்னை கேட்டா. என்கிட்ட நானும் சரி வீட்டில் இருக்கிற என்னுடைய சாரீ 2 எடுத்துக்கிட்டு 100 ரூபா பணம் எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணு கையில் வந்து கொடுத்தேன். அதை அந்த பொண்ணு வாங்கிக்கிட்டு ஒன்றுமே பேசலை. கொஞ்சம் நேரம் அமைதியாகவே நின்றுக்கிட்டே இருந்தாங்க. நான் என்னென்னு கேட்டேன். அக்கா, நான் இது ஒரு மாதிரி அனாதை, எனக்கு தனியாக வெளியே இருக்கவும் பயமாக இருக்குது, சில பிரச்சனைகளும் எனக்கு வருது, நான் உங்கள் வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இங்கேயே இருந்துக்கிட்டுமா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லி கேட்டா. இல்லை, எங்கள் வீட்டில் இருக்கிற வேலை எனக்கே சரியாக இருக்குது, இதை நானே செஞ்சுக்குவேன், வேலைக்கு இருக்க ஒன்றும் ஆட்கள் தேவையில்லை, பரவாயில்லம்மா இருக்கட்டும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இல்லைக்கா, நீங்கள் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்கள், எனக்கு தனியாக வெளியில் இருக்கிறதுக்கு பயமாகவும் இருக்குது, இந்த ஊர் ரொம்ப எனக்கு சங்கடமாகவும் இருக்குது, நான் உங்கள் வீட்டில் இருந்து எனக்கு இருந்துக்கிறேன், எனக்கு 3 நேரம் சாப்பாடு மட்டும் போடுங்க, எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்கிட்ட சொன்னாங்க. நான் இப்போதைக்கு வேண்டாம்மா, நான் அப்படி வேணும்னா நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். என்னோடய கொழுந்தனாரை என் வீட்டுக்கு வெளியே வந்து, என் கணவரும் என் கொழுந்தனாரையும் வீட்டுக்கு வெளியே வந்து இது மாதிரி எனக்கு ஒரு வேலை வேணும்னு அந்த பொண்ணு நான் ஒரு அனாதை அப்படின்னு சொல்லி 2 பேர்த்துக்கிட்டையும் கேட்டுட்டு இருந்தா. எனக்குன்னு யாருமே கிடையாது, எனக்கு வெளியே இருக்கிறதுக்கும் பயமாக இருக்குது, உங்கள் வீட்டில் எனக்கு ஒரு 3 வேளை சாப்பாடு மட்டும் போட்டால் போதும், நான் இங்கேயே உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா வேலைகளும் நானே செஞ்சுக்கிட்டு அப்படியே இருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான். பார்க்கவும் ரொம்பவும் பாவமாகவும் இருக்குது. இந்த இளம் பெண்ணை எங்கே போய் வெளியே போடுறதுன்னு போக சொல்கிறது அப்படின்ட்டு சரி கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இருந்து வேலை செய்யுங்கன்னு சொல்லிட்டாரு எங்கள் வீட்டுக்காரரு. என் கொழுந்தனாரும் சொல்லிட்டாரு. இந்த பொண்ணு வந்த புதுசில் ரொம்ப சுத்தபத்தமாகவும் நீட்டாகவும் வந்து வச்சுக்கிட்டாங்க. சமைக்கிற வேலை எல்லாத்தையுமே பண்ணாங்க. எதுலையுமே குறை சொல்லவே முடியாது. அந்த பொண்ணு வந்ததில் எனக்குமே கொஞ்சம் வேலைகள் செய்யவே ரொம்பவும் ஈஸியாக இருந்துச்சு. அதிக வேலையும் கிடையாது. என்னுடைய வீட்டுக்காரரோட ரொம்பவுமே டைம் ஸ்பெண்ட் பண்ண எனக்கு டைம் கிடச்சிச்சி. இந்த பொண்ணோட நடவடிக்கையும் அடிக்கடி நாங்கள் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கொஞ்ச நாளாகவே இப்படியே போயிட்டு இருந்துச்சு. என் கணவருடைய அண்ணனும் கொஞ்ச நாளாகவே அந்த பொண்ணுக்கிட்ட பழகவும் ஆரம்பிச்சிட்டாரு. இப்படியே போயிட்டு இருந்தப்ப இப்போ ஒரு கட்டத்தில் எங்கள் கொழுந்தனாரும் அடிக்கடி வேலைக்கு போகாமல் லீவும் போட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பொண்ணுக்கிட்ட அடிக்கடி இதை கொண்டு வா, அதை கொண்டு வா, எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணு, அந்த ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி அந்த பொண்ணு கொஞ்சம் வேலை வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. அடிக்கடி அந்த பொண்ணோட ரொம்பவும் பேசவும் பழகவும் டோட்டலாகவே மாறிட்டாங்க. நான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தப்ப இவங்க இப்படி ஒரு வயசு பையன் இருக்கிற இடத்துல ஒரு வயசு பொண்ணு வந்து இப்படி வேலைக்கு வச்சுக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் புலம்பிக்கிட்டே இருந்தேன். ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் நடவடிக்கை ரொம்பவே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. நான் என்னோடய வீட்டுக்காரர்கிட்ட இதெல்லாம் கொஞ்சம் வாய் விட்டு சொல்லலான்னு வாய் எடுத்தேன். இதனால் அவங்க அண்ணனை பற்றி நான் எதுவும் தப்பாக சொல்கிறேன்னு நினச்சிக்குவாரோ அப்படின்னு அவர் என் மேலே தப்பாக கோச்சிக்கிட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு நான் எதுவுமே சொல்லலை. ஒரு நாள் நானும் என் கணவரும் சரி வாங்க இன்றைக்கி சினிமாவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பினோம். கிளம்புறோன்னு சொல்லிட்டு என் கணவர் கேட்டார். அதற்கு என்னுடைய இப்போ கொழுந்தனார் வந்து இல்லை இல்லை அந்த பொண்ணு வர வேண்டாம், இங்கேயே இருக்கட்டும், நீங்கள் இப்போ தான் கல்யாணம் ஆனீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க ஜாலியாக அப்படின்னு என்னுடைய இப்போ கொழுந்தனார் சொன்னார். என் கணவரும் சரி வா, நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நாள் கழித்து தனியாக போகிறோம், எதுக்கு இந்த பொண்ணை கூட்டிகிட்டு, சரி வா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அப்போவே ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு, என்னன்னு தெரியல, ஒரு வயசு பொண்ணு ஒரு வயசு பையன் இருக்கிற வீட்டில் எப்படி தேவையில்லாமல் விட்டுட்டு போகிறது, நம்ம இந்த பொண்ணையும் கூட்டிக்கிட்டே போகலாம் அப்படின்னு என் கணவர்கிட்ட சொன்னேன். நம்மளுக்கே ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் தனியாக சினிமாவுக்கு முதல் முறையாக போகிறோம், எதுக்கு தேவையில்லாமல் அந்த பொண்ணு நம்ம மட்டும் போயிட்டு வைப்போம், நம்ம மட்டுமே போகலாம் அப்படின்னு என் கணவர் சொல்லிட்டாரு. சரி வாங்க ரெண்டு பேரும் நம்ம சினிமாவுக்கு பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்தோம். அவங்க வந்து பார்த்தா ரொம்பவே எங்களுக்கு ஷாக்கிங்காக இருந்துச்சு. என் கணவருடைய அண்ணன் வந்து அந்த பொண்ணை ரொம்பவே தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருந்தார். அந்த பொண்ணுக்கு மாதத்தில் 3 நாட்கள் அந்த டைமில் அந்த பெண்ணை அப்படியே கவனித்து பார்த்துக்கிட்டாரு. யாரையுமே இப்படி கவனிக்காதவர் எதுக்கு இந்த பொண்ணை இப்படி கவனிக்கணும், இந்த கவனிப்பு கவனிச்சிக்கணும்னு தெரியல. நானும் என் கணவர்கிட்ட சொன்னேன். அவர் எதுவுமே என் பேச்சை கேட்கவே இல்லை, எதுவுமே பேசலை. கொஞ்ச நேரத்தில் விலகி போயிட்டார். சரி, இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நான் புலம்பிக்கிட்டே இருந்தேன். என்னுடைய கணவர் நைட் தூங்குறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் நேரம் எப்பொழுதுமே நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். அப்போ எனக்கு உங்கள் அண்ணனை பற்றி இதெல்லாம் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கார், உங்கள் அண்ணனோட நடவடிக்கை சரியில்லை, அந்த பொண்ணோட நடவடிக்கையும் சரியில்லை, எதுக்கு எடுத்தாலும் அந்த பொண்ணு இதை செய்யணும், அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வான்ட்டு ரொம்ப வேலை வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொல்கிறப்ப என் கணவர் வந்து உனக்கு தேவையா இதெல்லாம், உனக்கு வேலை கொஞ்சம் கம்மியாகணும், இல்லை நீ அதை ரிஸ்க்கு எடுத்துக்கிறேன்னு கேட்டார். நம்மளும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண நேரம் கிடச்சிது, எதுக்கு தேவையில்லாமல் இதில் நீ தலையிடுற, உனக்கு எந்த வேலையும் கிடையாது அப்படின்னு என் வீட்டுக்காரர் என்னை திட்டினார். சரின்னு நானும் கோவிச்சிக்கிட்டு படுத்துக்கிட்டேன். இந்த வீட்டில் எதுவுமே சொல்ல முடியாதுப்பா, ஏன்னா எது சொன்னாலுமே நம்மள தான் குற்றம் சொல்லுவாங்க. வீட்டில் நடக்கிறது எல்லாம் நமக்கு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு வயசுக்குள்ளே ஏன்னா வயசு பிள்ளை வீட்டில் கூப்பிட்டு வந்து வச்சுக்கிட்டு இப்படி பண்ணலாமா அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரரும் இதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவருக்கு பிடிச்சிருந்தா அவன் பேசட்டும், நீ ஏன் ஃபீல் பண்ணுற, இதெல்லாம் கண்டுக்கிற அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். ஏன்னா என்னன்னு தெரியல, உங்கள் அண்ணன் இப்படி பண்ணிகிட்டு இருக்காரு, இதெல்லாம் ரொம்ப சரிப்படாது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கணவரும் அவரோட இப்போ தான் தன்னுடைய மனைவி இறந்துட்டு இப்போ தான் மன உளைச்சலுக்குள்ளேருந்து மாறிக்கிட்டு வரான். நான் இப்போ தான் அவனே இரண்டாவது திருமணம் செய்து பண்ணிக்கலாம்னு கொஞ்சம் சொன்னேன். அதனால தான் அது ஆனால் அவன் கேட்கல. கொஞ்ச நாள் ஆகட்டும், இப்போதைக்கு எனக்கு நாள் டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க அம்மா அப்பாவும் தன்னுடைய இரண்டாவது பெண்ணை இரண்டாவதாக கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு அவங்களுக்கும் ஆசை இருந்தாலும் இவர் வந்து எனக்கு இப்போதைக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். இதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் நம்ம என்னுடைய கணவர் சொன்னார், நான் வந்து உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு என் வீட்டுக்காரர் என்கிட்ட கேட்டார். என்னங்க என்கிட்ட சொல்ல மறந்துட்டீங்க, எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுவீங்களே, இதை ஏன் சொல்லாமல் விட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்போ இந்த பொண்ணு தான் என்ன என் அண்ணியோட தங்கச்சி, இவங்க ரெண்டு பேரும் பேசி பழகட்டும், அப்படி இருந்தால் தான் அந்த பொண்ணு வீட்டுக்கு வர சொன்னேன். எங்கள் அண்ணனுக்கு பிடிச்சிருந்தா நான் உங்கள் அம்மா கிட்ட அப்பா கிட்ட பேசி அந்த பொண்ணை எங்கள் அண்ணனுக்கும் கட்டி வச்சிடலாம்னு முடிவு பண்ணினேன். அதனால தான் அந்த பொண்ணை இங்கே நான் வர சொன்னேன் அப்படின்னு என் கணவர் சொன்னார். சரி ரெண்டு பேத்துக்கும் தான் பிடிச்சிருச்சே, அதுக்கு நம்ம என்ன அதுக்கு அந்த குடும்பத்துடன் பேசி நம்மளால் முடிஞ்ச மேரேஜ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு நான் சொன்னேன். சரி இருங்க, நானே அவங்க ரெண்டு பேர்த்தையும் கேட்டுட்டு வந்துட்டு அவங்க வீட்டில் பேசி அவங்க ரெண்டு பேர் மேரேஜுக்கும் நம்மளே பண்ணி வச்சு விடலாம் அப்படின்னு சொன்னேன். சரி நானே கேட்டு எந்த முடிவாக இருந்தாலும் எடுத்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இந்த வர வாரத்திலே ஒரு முகூர்த்த தேதியை பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே தனிமையிலே இருந்திட முடியாது. அப்படி இருந்துட்டால் நமக்குன்னு கடைசி காலத்தில் ஒரு மனைவி என்கிற ஸ்தானத்தில் நம்மளை பார்த்துக்கிற ஒரு நல்ல மனைவியாக ஒரு ஆள் வேணும். நம்மளோட துக்கம் எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கவும் தன்னுடைய மனைவி என்கிற ஒரு ஸ்தானத்தில் தன்னுடைய மனைவி இருந்தாலுமே இருந்தாகணும். அப்படியே வாழ்க்கையை நடத்திக்கலாம் நினச்சிட முடியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒத்துழைச்சி வாழ்ந்தோம்னா அது ஒரு நல்ல வாழ்க்கை துணையாகும்.